வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவுடைய கம்பெனி தான் இருந்துச்சு. அக்ஷயா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/12/2024 அக்ஷயா தான், சரிங்களா? இதில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்ததில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சொன்னால் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அது மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருச்சு. ரெண்டு நம்பருமே நம்ம நேற்று கொடுத்ததில் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டு நம்பர், அதாவது நமக்கு வின்வின் கம்பெனி, அதாவது 9/12/2024 வின்வின் கம்பெனி, அதாவது 799வது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம கொடுக்க போகிறது நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் நம்ம கன்ஃபார்மாக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் தான் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. நான் கொடுக்குறது 4 நம்பர் கொடுப்பேன். கண்டிப்பாக 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் நம்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து வின்வின் கம்பெனியோட ட்ரா, சரிங்களா? வின்வின் கம்பெனி திங்கக்கிழமைக்கும் ட்ரா, சரிங்களா? இதில் வந்து நமக்கு 799ன்னு வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 551ன்னு கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு டபுளாக கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்டது 811ன்னு அடிக்காங்க. மேலே பாருங்கள், 811 அடிக்காங்களா? அப்போ இதை வச்சு மறுபடியும் நமக்கு ஏதாவது டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டு என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது? பெண்டிங் நம்பரும் ரொம்ப முக்கியமான நம்பர் இல்லையா? பெண்டிங் நம்பர் இல்லாமல் நமக்கு எதுவுமே ஆகாது. நாளைக்கு எப்படி பெண்டிங் நம்பர் வருது? நேற்று நம்ம என்ன சொன்னோம்? கண்டிப்பாக வந்து 3ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம், வந்துருச்சா? 4ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம், வந்துருச்சா? 7ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம், வந்துருச்சு. 7ஆம் நம்பரும் நமக்கு இங்கே வந்துருச்சு. அப்போ இப்படி இந்த கிராஸ்லாம் நமக்கு அப்படி வந்துருச்சு. அதே மாதிரி தான் இப்போ நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நாளைக்கு கீழேருந்து மேலே வரக்கான வாய்ப்பு, அதாவது இப்போ நமக்கு இன்றைக்கி இங்கேருந்து இப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன வருவாங்க, மறுபடியும் இங்கேருந்து இப்படி மேலே கொண்டு போவாங்க. அப்போ நமக்கு நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெரிய நம்பராகவும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராகவும் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வந்துடும். ஒரு பேஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே எப்படி ஆடுவாங்கன்னா, கேஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராஃப்ட் மாதிரி இப்படி வரும். இந்த கிராஃப்டில் நமக்கு எப்படி வரும்னா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து இப்படி வந்து இப்படி வரும், இப்படி வரும். அதே மாதிரி மறுபடியும் இங்கேருந்து இப்படி வந்து இப்படி வரும். இப்படி இல்லை அப்படின்னா ஒன்று இப்படி சடனாக கீழே இறங்கி சடனாக மேலே ஏறி இப்படி வரும். இப்படி தான் இந்த கிராஃப் வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு இந்த கிராஃப் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அழகாக இப்படி வந்து இப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? கிராஃபு 0 0 0, அந்த 3 0 இருக்கிற இடம் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர், சரிங்களா? அந்த கிராஃப் தான் நம்ம கொஞ்சம் அதுக்கு தான் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கிராஃபை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் நாள் அது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த கிராஃபை வச்சு கூட வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிராஃப் எப்படிலாம் வருது, ஒவ்வொரு ட்ராவ்லையும் நமக்கு எப்படி வருதுங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம், சரிங்களா? நம்ம வந்து சும்மா கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்ம வேலை கிடையாது. அந்த கிராஃபை நம்ம ரொம்ப நுட்பமாக நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அதுவும் நம்ம அடுத்தடுத்து இந்த கிராஃப் மட்டுமே வச்சு வீடியோ போடுற மாதிரியான பிளான்லாம் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அந்த கிராஃபை மட்டும் இப்போ வந்திருக்கு இல்லைங்களா? இந்த கிராஃப் இங்கே பாருங்கள், வந்திருக்குதுல்ல. அப்போ பாருங்கள், இந்த கோட்டுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன வருது? அந்த வின்னிங் நம்பர் வந்துருச்சு. அந்த கோட்டுக்குள்ளே இந்த இப்போ மூணாம் நம்பர் 0 வந்துருச்சா? நாலாம் நம்பர் பி போர்டில் 0, ஏழாம் நம்பர் சி போர்டில் 0வா? அப்போ நமக்கு என்ன வருது? அப்போ அதே கிராப்பு 347 இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அதானா? அப்போ அந்த கிராப் அப்படியே வருது. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த கிராப் எப்படிலாம் போகுது, எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது, அது எந்தெந்த டேட்டில் வருது, இதையும் நம்ம கொஞ்சம் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதையும் கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நமக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் பெண்டிங்காக இருக்குது. பி போர்டில் அஞ்சாம் பி போர்டில் 2 நாளாக சாரி பி போர்டு வந்து நமக்கு 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு வந்து ஒரு நாள் பெண்டிங். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 2, பி போர்டு 2, சி போர்டு உங்களுக்கு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 6, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது இன்றைக்கி. சரியா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 0, சி போர்டில் 4. இதில் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் 4ஆம் நம்பர் ஏ போர்டில். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 6. அப்போ நமக்கு இதில் எந்த போர்டுமே பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 3. இதுவும் நமக்கு எந்த போர்டும் பெண்டிங் இல்லை, எல்லா போர்டும் வந்துருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 25, சி போர்டில் உங்களுக்கு 0. அதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதுவும் பி போர்டில் தான் பெண்டிங்காக இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து 22. அப்போ நமக்கு ஒரு போர்டு வந்துட்டு நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது சி போர்டில். சரிங்களா? சி போர்டில் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ரா வருதா இல்லையா, அடுத்த ட்ரா கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு 9 நம்பர் இன்றைக்கி அதான் மோஸ்ட் ஆஃப் the time 9 number தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியுது. ஏன்னா நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எதுவுமே 2 போர்டு பெண்டிங்கில் இல்லை, இதுதான் பெண்டிங்கில் இருக்குது. நான் 0 கணக்கிலே சொல்கிறதுக்கு சேர்த்துறது கிடையாது. ஏன்னா 0 74 நாள் 20 100 நாள் ஆகாமல் அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம அதை கணக்கே வச்சுக்கிறது இல்லை. சரிங்க, அதை விட்டுருங்க. 0 பற்றி நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், அதை விட்டுறலாம். சரியா? அதுக்கு பதில் நமக்கு 9 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 2. அப்போது நமக்கு இதில் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 9 நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. இல்லைங்க உங்களுக்கு ஏதாவது 0 இருக்குதுன்னா பாருங்கள், ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் நமக்கு 73 நாளாக இருக்குது. சரிங்களா? வாய்ப்புகள் அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. எனக்கு வந்து ஒரு சில நம்பர்லாம் 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 0 கொஞ்சம் மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 3ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர். ஏன்னா 3க்கு 6 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி 7க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது? 3க்கு 6, 4க்கு 6, 7க்கு 6 இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் எனக்கு. அதே மாதிரி 6ஆம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர், பேசிக்காக 9 நம்பர் தான் இதோட லாஜிக் என்னென்னு கேட்டிங்கன்னா 9 நம்பர் 3ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 4ஆம் நம்பருடைய பவரே 9 நம்பர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ 3 போர்டுக்குமே அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் 9 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ப்ளே ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே அடிப்படையில் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். இருந்த 9 நம்பருக்கான வாய்ப்பை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரணும்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு ஏனோ தானோன்னு ஒரு நம்பரை கொண்டு வரவே மாட்டோம். இல்லைன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லவும் மாட்டோம். சரிங்களா? நம்ம வந்து ஒரு நம்பர் கணக்கில் வருது, இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வருது, நம்ம தான் உறுதியாக இந்த மாதிரி வருதுங்க நம்ம சொல்ல முடியும். இல்லைன்னா சொல்லவே முடியாது. கணக்கே இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லவே முடியாது. ஏன்னா கணக்கு இருக்கிறதுனால சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா 6 9ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் தெளிவாக கேட்குறீங்க அப்படின்னா, 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time வைப்பாங்க. வைக்கிறதுக்கான சான்ஸும் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 3க்கு 7, 4க்கு 7, 7க்கு 7 திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போக ஒரு நம்பர் கண்டினியூ பண்ணால் கூட 7 நம்பர் வாய்ப்பு இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வருதா அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். இருந்தால் 7 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா, 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா பெண்டிங் நம்பரானு கேட்டீங்கன்னா கிடையாது. 9 நம்பர் பெண்டிங் நம்பர், 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர், ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். நான் தான் சொல்கிறேன், இதில் 4 நம்பர் கொடுக்க போகிறேன். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். அதான் தெளிவாக சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். சரியா? அதனால திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி நாளைக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பர் மாட்டோம் டவுட். ஏன் 5ஆம் நம்பர்? 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? வரும். 7க்கு 5 பிரமாதமாக வரும். 4க்கு 5ங்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி. 4க்கு 5 வருங்களா அப்படின்னா எனக்கு இந்த ட்ராவலில் நம்ம மேலே பாருங்கள் 4க்கு 5ன்னு வச்சுக்கிறாங்க. திரும்ப திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அந்த மாதிரி 4க்கு 5ன்னு வச்சுக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துக்கங்கிறதான் என்னோடய கணக்கு. 4க்கு 5, 5க்கு 4 திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் கிடைக்கிது அப்படின்னு எடுங்க. இல்லை அப்படின்னா 7க்கு 5, 3க்கு 5 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த மாதிரி ரொம்ப கணக்கில் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்கணுங்கிறதெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது இல்லையா? உங்களுக்கு ஏதாவது எனக்கு இல்லைங்க, எனக்கு 5ஆம் நம்பர் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இல்லைன்னு எடுப்பீங்களா? எடுக்க மாட்டீங்க தானே. இப்போ நம்ம என்ன தான் கொடுத்தாலும் நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் இது. உங்கள் கணக்கில் நீங்கள் போட்டு பாருங்கள். உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுங்க. நான் தான் கொடுக்குறேன். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் 2 நம்பர் நம்ம கன்ஃபார்மாக கொடுக்குறோம். சரிங்களா? கன்ஃபார்மாக வரும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்படி சுற்றி எடுத்தாலும் நமக்கு இந்த கிராஃப்டை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அந்த கிராஃப்ட் ஒரு வேளை 2 நம்பரை பாசிபிலிட்டிஸாக கொண்டு வந்துருங்கிற நம்பிக்கை தான். ஏன்னா மேல் கிராஃப்ட் ஒன்று, கீழ் கிராஃப்ட் ஒன்று, 2 நம்பர் கொடுக்குறோம். இந்த ரெண்டுமே அப்படி தான். இங்கே மட்டும் இல்லைங்க, நீங்கள் டியரில் எடுத்துக்கிட்டாலும் மேலே கீழே ரெண்டு விதமான கிராஃப்ட் இருக்கும். அந்த ரெண்டு விதமான கிராஃப்ட் தான் நமக்கு வின்னிங். அதைத்தான் ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு அப்படிங்கிறாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா?
டியர் ஆகட்டும் கேஎல் ஆகட்டும் அதே மெத்தடு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே மெத்தடு தான். மிஷின் சுற்றுறதை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மெத்தடு தான் வரும், மாறி வராது. சரிங்களா? அப்போ எனக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது 69 75. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் நாளைக்கும் வரும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.